இன்றைய முத்திரை மருத்துவத்தில் இரு முத்திரைகளை அளித்து சிறப்பிக்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம். இப்போ நம்ம வான் சரமுத்திரை சொல்ல போகிறோம். வான் சரமுத்திரைக்கு உங்களுடைய இடது கை ஆள்காட்டி விரலுடைய நக நுனியை கொண்டு வந்து வலது கையுடைய இந்த கோட்டில் வந்து வைக்கணும். இந்த கோட்டில் வைக்கணும். இந்த கோட்டில் வச்சு இந்த நகத்து மேலே கட்டை விரலை வச்சு இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். சரிங்களா? இப்படி மென்மையான அளவில் அழுத்தி பிடிச்சிக்கிறீங்க. இது வந்து இடது கையில். அதே மாதிரி வலது கையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நடுவிரல் மற்றும் சுண்டு விரல் அப்படிங்கிறத பிடிச்சிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டு உட்காந்துக்கும் போது உங்களுடைய இடுப்பு வலி சரியாகும். அனைவரும் பயன்படுத்தி நலமாக வாங்க கேட்டுக்கிறேன். வான்புவி முத்திரை நம்ம வந்து வலது கையில மோதிர விரலை இப்படி பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் இடது கையில வந்து நடுவிரலை இப்படி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு கையிலையுமே முத்திரையை வச்சுக்கிட்டு அப்படியே மடி மேலே வச்சுட்டு அமைதியாக கண்களை மூடி அமர்ந்துட்டு உங்கள் மூச்சை கவனிச்சிங்கன்னா போதும். இந்த வான்புவி முத்திரை செய்யறதுனால உங்களுடைய முட்டி வலி, பாத வலி, மேலும் உடல் இருக்கக்கூடிய வலிகள்லாம் குறைவதற்கான ஒரு அற்புதமான விஷயத்தை இறைவன் வந்து கொடுத்துருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை நல்லா பார்த்துக்குங்க. இதை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். ஏன்னா நன்றிங்க, நன்றிங்க, நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி நன்றி.
குருவே நம, தந்தையே நம.